ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தமிழக அரசு வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சொத்து வரியில் நீங்கள் பேர் மாற்றம் செய்யணும்னா அதுக்கான கட்டணம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வீடு வச்சுருக்கீங்களோ அதற்கான ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் யாராச்சும் நேம் சேஞ்ச் பண்ணோம்னா அதற்கான கட்டணம் இருபதாயிரம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, உயர்த்திருக்காங்க. சென்னையை தவிர மற்ற எல்லா பிளேஸ்லேயும் சொத்து வரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாயா, டென் லேக்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா மூணாயிரம் ரூபாய், டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் இருந்தால் அஞ்சாயிரம் வரைக்கும் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. மேலும் வந்து ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ வந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் இருந்துச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு கோடி ரூபாய் வரையும் இருந்துச்சுன்னா இருபதாயிரம் ரூபாய் கட்டணம் பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதற்கும் மேலே ப்ராப்பர்ட்டி வேல்யூ இருந்தால் பெயர் மாற்றம் செய்யறதுக்கு வந்து ஒவ்வொரு கோடிக்கும் இருபதாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சூப்பரான மாற்றம் பண்ணியிருக்காங்க. மாணவருடைய கற்றல் திறனை அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு முழுக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா ஆரம்ப நடுநிலை பள்ளிகளில் மாதம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய் கட்டணத்தில் இணைய வசதிகளை வழங்கவும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் கட்டாயம் ஸ்மார்ட் கிளாஸ் வந்து உருவாக்கவும் அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. இதற்காக வந்து இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வழங்கப்பட்டிருக்காங்க, அதாவது டேப் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு பொங்கல் பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கொடுக்க போறாங்கன்னா, ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு இவையெல்லாம் பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் சொல்றாங்க. இதற்காக வந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் விஷயமா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியாகலை. மேபி இன்னைக்குள்ள வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ ஆயிரம் ரூபாய் கொடுக்காம போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுத்து வரப்போகிற எலெக்ஷனில், அதாவது லோக்சபா எலெக்ஷனில் திமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் திமுக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடிவெடுத்திருக்காங்க. இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னைக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த விஷயம் வந்து இப்போ கிளாம்பாக்கத்தில் வந்து புதுசாக ஒரு பேருந்து நிலையம் வந்து அமைத்திருக்காங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தென் மாவட்டங்களில் செல்லக்கூடிய எல்லா எஸ்இடிசி பஸ்ஸும் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையில் தான் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து தான் புறப்படும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கட்டணம் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மதுரை, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களுக்கு அரசு பேருந்துகளை பயணிக்க இருபது ரூபாய் முதல் முப்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் கட்டணம் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, குறைத்திருக்காங்க. ஸோ கிளாம்பாக்கம் முதல் திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாய் முதல் நானூற்றி முப்பது ரூபாய் வரைக்கும் கட்டணம் பெறப்படும்ன்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், யூபிஐ டிரான்சாக்ஷனில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே வந்து ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. இன்றைய காலகட்டத்தில் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. பொட்டி கடையிலிருந்து பெரிய கடை வரைக்கும் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலமாக தான் பெரும்பாலான மக்கள்லாம் கட்டணம் செலுத்துகிறாங்க. அந்த வகையில் வந்து Google Pay, PhonePe, Paytm Pay, அப்புறம் அமேசான் பே, இது மாதிரி எல்லா யூபிஐ அப்ளிகேஷனுக்கும் யூபிஐ யூசருக்கும், அதாவது கஸ்டமருக்கும் புதிய விதிமுறைகள்லாம் ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஒரு ஆண்டுக்கு மேலே ஏதாச்சும் அந்த யூபிஐ ஐடி வந்து செயல்படாமல் இருந்துச்சுன்னா அந்த யூபிஐ ஐடியை வந்து செயலாக்கம் செய்ய, அதாவது இன்ஆக்டிவ் பண்ண நிறுவனங்களுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உத்தரவு போட்டிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பண மோசடிகளை தடுப்பதற்காக ஒரு யூபிஐயில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டிரான்சாக்ஷனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ரெண்டாயிரம் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அடுத்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து நாலு மணி நேரம் டைம் எடுத்துக்கும். இது வந்து யாருக்கு பொருந்தும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூபிஐ ஐடி வந்து கிரியேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் பொருந்தும். அதுக்கப்புறம் வந்து எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லேயும் ஆகட்டும், அப்புறம் மெடிக்கல் இன்ஸ்டியூட்லேயும் ஆகட்டும், நீங்கள் யூபிஐ மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கான லிமிட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் யூபிஐ மூலமாக ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் ஆகட்டும், எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லேயும் ஆகட்டும் பே பண்ணிக்கலாம். நாலாவது விஷயம் வந்து யூபிஐ வேலெட்டு அல்லது ப்ரீபெய்ட் பேமெண்ட் கருவி மூலமாக நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலுத்தப்படும் டிரான்சாக்ஷனுக்கு ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் வரைக்கும் இந்த பரிமாற்றம் கட்டணம் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து யூபிஐ வேலெட்டில் சேவ் பண்ணியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ப்ரீபெய்டு பேமெண்ட் கருவி மூலமாக நீங்கள் சேவ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பே பண்ணுறப்போ கண்டிப்பாக அந்த டிரான்சாக்ஷன் ஃபீஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும். அதுக்கப்புறம் யூபிஐ மூலமாக அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா ஏடிஎம்லேயும் அந்த யூபிஐ கியூஆர் கோடு வசதியை வந்து கொண்டு வர போகிறாங்க. அது எல்லாமே நீங்கள் ஜஸ்ட்டு மொபைலை ஸ்கேன் பண்ணி ஏடிஎம்மில் வந்து கேஷ் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்பவே எளிமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி கடையில் வந்து ஒரு கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பணம் செலுத்துறீங்க, அதே மாதிரி ஏடிஎம்லேயும் பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு வந்து டிஸ்பிளே ஆகும் சொல்கிறாங்க. அதை ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் எடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் மொபைல் ஆப்பில் வந்து பதிவு பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கான். அந்த ஏடிஎம் கியூஆர் கோடு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அந்த வசதி கொண்டு வர போகிறோம் சொல்கிறாங்க. அது எப்போ நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த விஷயம், சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஃப்ரீ வைஃபை வசதி வந்து கொண்டு வர போகிறாங்க.
கட்டணம் இல்லாம நீங்க இலவசமா வைஃபை வசதியை பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக பிஎஸ்என்எல் நிறுவனத்தால் கூட தேவஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. பம்பை முதல் அப்புறம் சன்னிதானம் வரைக்கும் ஐயப்ப பக்தர்கள்லாம் அந்த வைஃபை வசதியை வந்து இலவசமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இருபத்தி ஏழு இடங்கள்ல இந்த வைஃபை சேவையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து உணவுப் பொருட்களுக்கான புதிய ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்பவர்களாகட்டும், இறக்குமதி யார் செய்கிறாங்களோ அவங்களுடைய விலை பட்டியலில் ஒட்டுமொத்த விலையாக கூட ஒரு கிலோ அல்லது ஒரு லிட்டர் விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்றாங்க. இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா நேற்று முதல் அமலுக்கு வந்திருக்கு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அஞ்சு கிலோ பேக்கெட் கோதுமை மாவு பாக்கெட்டில் மொத்த விலையாக கூட ஒரு கிலோவுடைய விற்பனை விலையும் இடம்பெற வேண்டும் சொல்கிறாங்க. ஃபைவ் கேஜிக்கு வந்து என்ன ப்ரைஸ் வந்து அதில் போட்டிருக்கோ அதே மாதிரி ஒன் கேஜிக்கு வந்து அந்த கோதுமை மாவு எவ்வளோ ப்ரைஸு அதுக்கான ரேட்டும் வந்து எல்லா பேக்கெட்லேயும் மென்ஷன் பண்ணியாகணும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி வந்து ஒரு கிலோவுக்கும் குறைவான பேக்கெட் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு அதனுடைய மொத்த விலையாக கூட ஒரு கிராம் விற்பனை விலையும் அது இடம்பெற வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு லிட்டருக்கும் குறைவான பாக்கெட் செய்யப்பட்ட பொருட்களுக்கு ஒரு மில்லி லிட்டர் விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மீட்டருக்கு மேல் அளவு கொண்ட பொருட்களுக்கு ஒரு மீட்டருக்கான விலையும் குறிப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு மீட்டருக்கு குறைவான அளவு கொண்ட பொருட்களுக்கு ஒரு சென்டிமீட்டர் விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பேனா, பென்சில்களை ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கை கொண்ட பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் அல்லது அந்த பேனாவுடைய யூனிட் விலையை பார்த்தீங்கன்னா குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. மொத்த விலையாக கூட கண்டிப்பாக அந்த சில்லறை விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. இந்த புதிய நடைமுறையினால பொருட்கள் வாங்க போகிறவங்க சரியான முறையில் தேர்ந்தெடுத்து பொருட்கள் வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த புதிய நடைமுறை பார்த்தீங்கன்னா நேற்று முதல் அமலுக்கு வந்திருக்கு. இந்த விதிமுறை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ அவங்க மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அபராதமும் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட அளவு என்ற விதிமுறையும் நீக்கியிருக்காங்க. அதாவது பால், டீ, பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் சமையல் எண்ணெய், கோதுமை மாவு, குளிர்பானம், குடிநீர், அப்புறம் குழந்தைகளுக்கான உணவு, பருப்பு வகைகள், தானியங்கள், சிமெண்ட் பை, பிரெட்டு, இது மாதிரி பத்தொன்பது வகையான பொருட்களை வந்து பேக்கேஜ் செய்வதற்கான குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும் அப்படிலாம் நிர்ணயம் பண்ணல. எந்த அளவில் வேணாலும் பேக்க பேக்கேஜ் செய்யலாம் சொல்கிறாங்க. அதாவது கால் கிலோ இல்லை முந்நூற்றம்பது கிராம், நானூற்றம்பது கிராம், எந்த அளவில் வேணும்னாலும் பேக்கேஜ் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான விதிமுறையை வந்து நீக்கியிருக்காங்க. இதன் மூலமாக என்ன ஆகும்னா உற்பத்தியாளர்கள்லாம் சந்தையில் விற்கிறப்போ அனைத்து பாக்கெட் செய்யப்பட்ட பொருட்களுடைய அளவையெல்லாம் தீர்மானிக்க முழு சுதந்திரமாக கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து எல்லா அளவிலும் பேக்கெட் செய்யப்பட்ட பொருட்கள் கிடைக்கிறதுனால நுகர்வோரும் கன்சூமரை பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தேவையானது எதுன்னு தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறையை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.